அந்த பெண்கள் காணாமல் போனதாக புகாரே வரல போலீஸ். திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டு அது புதைக்கப்பட்டிருக்கு.
10 ஆண்டுகளுக்கு முன்னால்
ஆமாம் ஆமாம். டெல்லியில் ஜிபி ரோடு பெண்கள் 1 லட்சம் பேர் இருக்காங்க. 3 லட்சம் பேர் நேரடியாக இருக்கிறார்கள். மறைமுகமாக பல லட்சம் பேர் இருக்காங்க. பெண்ணை அடைத்து வைத்து என்ன குத்து உயிரா கொலை உயிரா இருக்கும், உடைச்சிருக்கு.
முதுகு தண்டையை உடைச்சிருக்காங்க.
விரும்பினாலும் விபச்சாரி, விரும்பாவிட்டாலும் விபச்சாரி.
தலைநகர் டெல்லியில் கடந்த 2 வாரமா ஜனவரியில் தொடங்கி இந்த 15 நாட்கள்ல ஒரு 800 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். தென்படலை, எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதுல குறிப்பா 60% பேர் பெண்களும் இன்னும் டீனேஜ் 13, 14, 15, 16 வயது சிறுமிகளும் காணாம போயிருக்காங்க அப்படின்ற தகவல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்து கொண்டு இருக்கிறது நீங்க நினைக்கிறீங்க?
பல செய்திகள் திடுக்கிற வைக்கிற பல செய்திகள் இந்தியாவில் மிக சாதாரணமாக கடந்து போக வேண்டியிருக்கு.
வழக்கமா நடக்கிற ஒன்றா இதெல்லாமே?
நடக்கிற ஒன்று தான் அதெல்லாம். அதாவது நீங்கள் டெல்லியில் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு சாக்கடை தோன்றாங்க. சாக்கடை தோண்டுகிற பொழுது மனித எலும்புகளாக வருது. மனித எலும்புகளாக வருகிற பொழுது மனித எலும்புகள் எப்படி இங்கு புதைக்கப்பட்டது? ஒன்று சுடுகாடாக இருக்கணும், இல்லை என்றால் செயற்கையாக கொன்று புதைத்திருக்கணும். ஆனால் சுடுகாடுனா ஒரே குழியில் 20க்கு மேற்பட்ட எலும்புகள் வராது. அப்போது அது திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டு அது புதைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
10 ஆண்டுகளுக்கு முன்னால்
ஆமாம் ஆமாம். என்ன விசாரித்த பொழுது ஒருவர் இளம் பெண்களை ரீதியாக கடத்தி கொண்டு வந்து கொலை செய்து அந்த எலும்புகளை அவர் அங்கு புதைத்திருக்கிறார் என்பதற்கான ஆதாரம். அவர் மீது விசாரணை நடந்தது. விசாரணை நடந்து கொலையை ஒப்புக்கொண்டார். ரீதியாக விபச்சார பெண்களை, தொழிலுக்கு வருகிற பெண்களை கொண்டு வந்து அவர் அதே போன்று அங்கு புதைத்திருக்கிறார்னு டெல்லியை ஒட்டிய ஒரு புறநகர் பகுதியில் பெரிய செய்தியானது. இதில் ஒரு செய்தி என்னன்னா, அந்த பெண்கள் காணாமல் போனதாக புகாரே வரல போலீஸுக்கு. அப்போது அந்த பெண்ணினுடைய உறவினர்களோ தாயோ தகப்பனோ இப்படி யாரும் அந்த புகாரை குறைந்தபட்ச பதிவு செய்வதற்கான அறிவு கூட இல்லாதவர்கள். சரியா? இதே போல் யூபியில் ஒரு ஐஜி, அந்த ஐஜி புகார் பல போராட்டங்களுக்கு நடுவில் என்னன்னா, அந்த ஐஜி ஒரு ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு அரங்கத்துக்கு வர்றார். அப்போது ஒரு பருவ பெண்ணை பார்க்குறார், பள்ளி பெண்ணை அவருடைய இச்சைக்கு பயன்படுத்துவதற்காக காவல் ஒரு ஐஜி, கரண்ட் ஐஜி கடத்தப்படுகிறார். கடத்தப்படுகிற பொழுது புகார் கொடுக்கப்படுகிற அவருடைய தந்தையார் சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்டு அந்த பெண் பாலியல் வல்லுறவு முடிந்து வெளியே அனுப்பப்பட்டு பல சட்ட போராட்டங்கள் அந்த ஐஜி மேலே, பல ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு அவர் ஓய்வு பெற்ற பிறகு அவர் குற்றவாளி நிரூபிக்கப்படுகிறார். இப்படி இங்கே காவல்துறையே ஒரு அதிகார மையமாக இருக்கிறதே தவிர அது தலித்துக்களுக்கோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ அது ஒரு பாதுகாப்பு அரணாக இல்லை.
பெண்களுக்கும் டெல்லி காவல்துறை கட்டுப்பாடுன்றது யார் கையில் இருக்கு?
பெண்களுக்கும். மத்திய அரசு கையில். நீங்கள் மத்திய அரசு காவல்துறை யூனியன் பிரதேசம் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும். இந்த பாண்டிச்சேரியில் 2 பேர் கஞ்சா போதையில் ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு வந்து, இதை ஒரு 8-9 வயசு சிறுமியை கடத்தி கொண்டு வந்து கொன்று புதைக்கலையா பாண்டிச்சேரியில்? நடந்ததா இல்லையா? இப்படி இந்தியா முழுக்க என்ன காரணம்னா, இந்த சமூக விரோதிகளை உடனடியாக அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய அளவுக்கு மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லை. நீங்கள் இப்போ பம்பாயில் ஒரு கிராண்ட் ரோடு விபச்சார பெண்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதே போல் டெல்லியில் ஜிபி ரோடு பெண்கள் 1 லட்சம் பேர் இருக்காங்க. கல்கட்டா சோனாலி கஞ்ச் 1 லட்சம் பேர் இருக்காங்க. 3 லட்சம் பேர் நேரடியாக இருக்கிறார்கள். மறைமுகமாக பல லட்சம் பேர் இருக்காங்க.
1 லட்சம் 3 லட்சம் அப்படின்னு நீங்க கணக்கு சொல்றீங்க இல்லையா? இந்த பெண்களை எல்லாம் எங்கிருந்து கொண்டு வராங்க? எப்படி தேர்வு செஞ்சு கொண்டு வராங்க?
தேர்வல்ல, காதலிப்பதை போல நடித்து அவர்களை கொண்டு வந்து எங்கே விற்றுட்டு போயிடுவான்?
விபச்சார விடுதியில
விபச்சார விடுதி தாதாக்களிடம் விற்று விட்டு போய்விடுவான். அங்கிருந்து அவர்கள் மீளவே முடியாது. நீங்கள் சென்னையில் இதே ஒன்று ஒரு கும்பல் இருக்குது. காவல்துறை என்றால் இப்போ யாருக்கு? அரசியல்வாதிகளை பாதுகாப்பதற்கு, கோடீஸ்வரர்களை பாதுகாப்பதற்கு தான் இருக்கே தவிர, நீங்கள் உளவுத்துறை வேலையை அரசியல்வாதிகளை கண்காணிப்பதற்காக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஒரு IS இருப்பான். அந்த IS எந்த வேலையும் செய்வதில்லை. உதாரணத்திற்கு வடபழனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் எதிர்த்தாதி போல் நிறைய விடுதிகள் இருக்குது. இந்த விடுதிகளில் துபாயில் உங்களுக்கு நடன வேலை, என்ன வேலை?
நடன வேலை.
நடன வேலை. நான் இப்போ பம்பாயில் இருக்கக்கூடிய அந்த விடுதிகளில் பெண்களை கலாச்சார நடனம். ஒரு மாதம் நீங்கள் 2 மாதம் 3 மாதம் இருக்கணும். மாதம் உங்களுக்கு 1 லட்ச ரூபா, 3 மாதம் 3 லட்ச ரூபா. இப்படி சினிமாவில் இருக்கிற துணை நடிகைகளை தேர்வு செய்து 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறான். எங்கே ஒரு ஏஜென்சியே இருக்குது. பல வழக்குகள் இந்த கமிஷன் ஆஃபீஸில் புகார் செய்யப்பட்டு அவன் தொடர்ந்து தொழில் செஞ்சுட்டு தான் இருக்கான்.
வடபழனி எதிர.
ஆமாம் ஆமாம். அப்போது நான் கூட ஒரு செய்தியாக பேசினேன். அவன் என்ன பண்ணுவான்னா, நீங்கள் கலாச்சார நடனம் எங்கள் ஒரு 3 நட்சத்திர விடுதி, 5 நட்சத்திர விடுதி, இது போன்ற விடுதிகளில் உங்களுக்கு நடனமாடுவது தான் வேலை. இப்போ குரூப் டான்ஸர் இருக்காங்கல்ல, இவங்க கூட்டிகிட்டு போய் அங்கே கூட்டிகிட்டு போன உடனேயும் அங்கே அவர்களை விபச்சாரத்தில் தள்ளிடு.
உங்களுக்கு தெரியாதுல எப்படி நடக்கும்னு பாவம் இல்லையா?
நடக்கும்னு தெரியாது. அப்போது கூட்டிகிட்டு போய் அவர்களை விபச்சாரத்தில் தள்ளிவிடுவது. மறுக்கிற பெண்களை தனி அறையில் அடைத்து வைத்து உணவு கொடுப்பதில்லை. அடி உதை மிதி. ஒரு வாரம், 2 வாரம், 3வது வாரம் அந்த பெண் ஒரு நாளைக்கு ஒரு 5 வாடிக்கையாளர்களோடு தங்க வேண்டி வரும். எவ்வளவு கொடூரம் பாருங்க. அப்போ இப்படி பல வழக்கு சென்னை வடபழனி ஸ்டேஷனுக்கு ஏற்றுலேயே இருக்குது. ஏன் இதை நடவடிக்கை? அவனை பிடிச்சி குண்டாசில் போடணும். இல்லைன்னா அவனை நீங்கள் இந்த சட்டத்தில் சமூக விரோதி கூட தப்பிச்சுக்கிறான். ஏன் ரிமாண்ட் பண்ணி என்னை கொண்டு போய் இப்படி சொல்கிற குற்றவாளி தான் இருக்கான். A+ குற்றவாளி, B+ குற்றவாளின்னு. இங்கே ஒரு அதாவது இங்கே ஒரு சுதந்திர போராட்டத்தையே இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் காஷ்மீரில் ஒரு 7 வயது சிறுமி ஆசிப்பா, ஒரு முஸ்லீம்,
மேய்ப்பருடைய பொண்ணு, ஆடு மாடு மேய்க்கக்கூடிய
ஆமாம் ஆமாம், ஆடு மேய்ப்பருடைய பொண்ணு. அந்த பெண்ணை அடைத்து வைத்து என்ன குத்து உயிராக கொலை உயிராக இருக்கும், உடைச்சிருக்கான்.
முதுகு தண்டையை உடைச்சிருக்காங்க.
அப்போ அந்த குற்றவாளி மீது எந்த CSR கூட போடலைன்னா இது ஒரு நாடான்னு பாருங்க. அப்போ இங்கே இருக்கிற மக்களுக்கு இந்து மத எவ்வளவு பெரிய பாதிப்பு. அவளுக்கு வேற ஒன்றுமே இல்லை. அவர் இந்து சிறுமியாக இருந்தால் காப்பாற்றப்பட்டிருப்பான். நீங்கள் இந்திரா காந்தி உயிரோடு இருக்கிற பொழுது அந்த பம்பாயிலிருந்து அந்த ஒரு பெரிய வசதி படைத்த குஜராத்தை சேர்ந்த ஒரு பண்ணையாருடைய மகள், அவளுக்கு சினிமா ஆசை. இந்த சினிமா ஆசையில் ஒரு இளைஞனை அவள் விரும்புகிறான். அந்த இளைஞன் இவளை அந்த வீட்டுக்கு தெரியாமல் நேர அழகான பெண், அறிவான பெண், ஐஸ்வர்யம் சௌந்தரியம் உடைய பெண், அவளை கொண்டு வந்து எங்கே வித்துறான்?
விபச்சாரம்.
பம்பாயில் விபச்சார விடுதியில் வித்துறான். அந்த பெண்ணால் மீளவே முடியல. ஒரு வாடிக்கையாளன், 2 வாடிக்கையாளன், நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு நாளைக்கு 3 பேருனா 100 வாடிக்கையாளர் வந்து போன பிறகு அவன் முழு நேர விபச்சாரியாக மாறி, விரும்பினாலும் விபச்சாரி, விரும்பாவிட்டாலும் விபச்சாரி, அங்கிருந்து மீண்டு போக முடியாது. இப்படி பம்பாயில் இருக்கக்கூடிய 1 லட்சம் அந்த பெண்களுடைய வாழ்க்கை விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள்.
800 பேர் 15 நாள்ல டெல்லியில இந்தியாவுடைய தலைநகர்ல நடந்திருக்கையா அந்த சம்பவம்?
அப்போ காவல்துறைக்கு அங்கே வேலை இல்லைன்னு அர்த்தம். காவல்துறை நீங்கள் இப்போ நம்ம இந்திய காவல்துறைகள் பூராம ஒரு குற்றம் நடக்கிற நேரம் போய் அவர் போலீஸ் வேலை, நீங்கள் காவல்துறையினுடைய கடமையை நேராக போய் எல்லாம் அடிச்சுட்டு ஸ்டேஷனுக்கு வருவானுங்க. இப்படி தான் காவலருடைய மனநிலை இருக்குது. நான் பெங்களூரில் ஒரு முறை பார்த்தேன், ஒரு குழந்தைய கையை சுட்டு, அவருடைய குழந்தை அல்ல, கையை சுட்டு கையை கருக்கி அந்த அந்த குழந்தை மயங்கி இருக்குது, பிச்சை எடுக்கிற அதை காமிச்சு பார்க்குறவங்களாம் மனம் உருகி அந்த காரில் போகக்கூடிய மேட்டுக்குடி ஆட்கள் 50 ரூபா 100 ரூபா கொடுத்துட்டு போகிறான். ஒரு நாளைக்கு 5000 ரூபா வசூல் அந்த குழந்தைக்கு. இதை நீங்கள் அந்த காரில் போகிற ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை காப்பகத்திலையோ கொண்டு போய் எவனா சேர்ப்பானா? சேர்க்க மாட்டான். நான் ஒரு என்னை ரொம்ப பாதித்தது எதுன்னு யாராவது கேட்டால் நான் அந்த ஒரு வீடியோ தான் சொல்லுவேன். ஒரு எங்கே எடுத்ததுன்னா பெங்களூரு ரயில்வே ஸ்டேஷனில் எடுத்த படம். நல்ல ஒரு 7 வயது பெண் குழந்தை, 6 5 வயசு தான், 7 கூட இருக்காது, 5 வயசு பெண் குழந்தை. அந்த குழந்தைய எங்கேயோ இருந்து கடத்தியிருக்காங்க, பிச்சை எடுப்பதற்காக பயன்படுத்துகிறான் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில். அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து முட்டாள், அடி முட்டாள் வீடியோ எடுத்து யாருக்கும் அனுப்பி அது எப்போ எனக்கு வந்து சேர்ந்தது. அவன் அப்போவே அந்த பெண்ணை அங்கே இருக்கிற காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருந்தான்னா அந்த பெண் காப்பாற்றப்பட்டிருப்பான். அந்த பெண்ணுடைய நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்த பெண் அவ. ஏன்னா அந்த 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 உடலில் அவ்வளவு அந்த செல்வ செழிப்பு இருக்குது, அந்த கண்ணில் அவ்வளவு கொடூரம் இருந்ததை நான் பார்த்தேன். இந்திய பிரதமரே அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அவ்வளவு கொடூரம் இருந்ததை நான் பார்த்தேன். என்னுடைய நண்பரான பெனட்டுக்கு அதை காமிச்சேன், ஐயோன்னு பதறினார். அப்போது இது இந்தியாவில் நீங்கள் தெருக்களில் குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிற எல்லா குழந்தைகளுமே அவர்களுடைய குழந்தை அல்ல, அவர்களுடைய குழந்தை அல்ல. நிறைய குழந்தைகளாக கடத்தப்படுகிறார்கள், செய்தி தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இதற்காக காவல்துறை தனி பிரிவை போட்டு கண்டுபிடிக்கிறாங்களா? இல்லை, அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. அரசியல்வாதிகளை பின்தொடர்வது தான் வேலை.
டெல்லி வாழ் மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் இதை பார்க்குறப்ப?
இல்லை, அதெல்லாம் கடந்து போயிடும், அவ்வளோதான். நம்ம உயிரோடு இருந்தால் சரி, நம்ம உயிரோடு இருந்தால் சரி. அந்த இந்து மதம் கொளுத்தப்பட வேண்டிய மதம். நீங்கள் சூடு சுரணையே இல்லாமல் ஏன் அது தலித்தான்னு பார்ப்போம், இல்லை என்ன சாதின்னு பார்ப்போம், மனிதனானு பார்க்குற உணர்வே போச்சுங்க. இதெல்லாம் எப்போ நீங்கள் ஐரோப்பா நாடுகளில் நானும் போயிருக்கேன். ஒரு சின்ன தவறு கூட காவல்துறை அங்கே அப்படியே வந்துடும், ஒரு நிமிஷத்தில் வந்துடும். யாரும் அழைக்கவே வேண்டியதில்லை. அந்த கேமராவை பார்த்து கொண்டு இருக்கிறவன் உடனே கூட சொல்லுவான் அந்த இடத்துக்கு போ. வியட்நாமில் காவல்துறையே இல்லைங்க, எவனும் குறை தப்பே பண்ணுறது இல்லைங்க. எவ்வளோ ஒரு அழகான நாடு, அன்பான நாடு வியட்நாம். இங்கே காரை ஏற்றி கொள்றானுங்க.
நடைபாதையில படுத்துட்டு இருந்தா இரவு நேரங்கள்ல.
இதுக்கு ஒரே காரணம் இந்த நாட்டில் இப்போ நீங்கள் இந்து மதம் ஒரே விஷயந்தான், அவனை கேவலமாக பார்க்குற மனநிலை.
இப்போ இதுல கூட டெல்லியில நடந்திருக்கு இல்லையா? அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்யா? என்ன பண்ணி இதை நம்ம தடுத்து நிறுத்தணும்? பிரதமர் காதுக்கு இது போகுமா?
இல்லைங்க, இது எல்லாம் நீங்கள் நல்ல கேள்வியை கேட்டீங்க.
அவர் பேசுவார். ம் ம் ம்
இன்னும் ரொம்ப உணர்ச்சி பட்டு பேச வேண்டிய தொழில். அதாவது கொரோனா காலம் டெல்லியில் சுத்திகரிப்பு பணியாளர்கள் முழுக்க பீகாரிகளும் ஒரிசா ஆட்களும் தான்.
ம் ம்
ரயிலு பஸ்ஸு எல்லாத்தையும் நிறுத்திட்டான்.
ம் ம்
உணவுக்கு வழி இல்லை. யாருக்கு? அந்த பணியாளர்களுக்கு, ஊழியர்களுக்குன்னா நான் சொல்லுகிற ஊழியர் யாருன்னு கேட்டிங்கன்னா தினக்கூலி.
பணியாளர்களுக்கு, ஊழியர்களுக்கு, தினக்கூலி.
அவர்கள் அத்தனை பேரும் குழந்தை குட்டிகளோடு கிளம்பி டெல்லியிலிருந்து பாட்னா போகிறான்.
ம்
டெல்லி எங்கே இருக்குது, பாட்னா எங்கே இருக்குது?
பா
டெல்லியிலிருந்து கிளம்பி புவனேஸ்வர் போகிறான். டெல்லியிலிருந்து கிளம்பி யூபி போகிறான். நான் ஒரு படத்தை பார்த்தேன். நடந்து போய், செருப்பு இல்லை, நடந்து போய் காலில் இருக்கிற அந்த தோல் பிஞ்சு சதா தெரியுது, நடந்து போகிறான். இந்த கூத்து உலகத்தில் எங்கேயாவது எத்தியோப்பியாவில் இருக்குமா? எத்தியோப்பியாவில் இருக்குமா? அரசு அங்கே இல்லை, அரசு அமைப்பே இல்லை. ஆப்பிரிக்க காடுகள் இப்படிலாம் இருக்குமா? இதை டிவியில் காமிக்கிறான். குழந்தை குட்டியோடு நடந்து குறைஞ்சது ஒரு 1000 மைல் நடக்கிறாங்க, 500 மைல் நடக்கிறாங்க. குழந்தை குட்டியெல்லாம் நடக்குது. இது பிரதமர் பார்த்துருக்க முடியாதா? இல்லை உள்துறை அமைச்சர் பார்த்துருக்க முடியாதா? ரயில்வே துறை அமைச்சர் பார்த்துருக்க முடியாதா? பார்த்துருப்பான். காரணம், அதிலெல்லாம் தலித்துக்கள், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு மாத காலம் இந்தியாவை முடங்க போகுது. அதனால் ஒரு வார காலம் புகை வண்டி இலவசமாக பயணிக்கும். அவன் அவன் எங்கே போய் இறங்கணுமோ அங்கே போய் இறங்கி ஒரு வார காலம் அத்தனை ரயில்களும் இலவசமாக ஓட்டினா பல லட்சம் கோடியாக நட்டமாயிரும். பல லட்சம் கோடி மனித உயிர்களை விட அந்த ரயில் பெட்டிக்கு உயிர் இருக்கா? ஒரு வார காலம் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைத்து ரயில்களும் இலவசமாக போகும்பியா. கொரோனா வந்துருச்சு, 6 மாதம் ஓடாது, 3 மாதம் ஓடாது. நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துங்க. இதே ஒரு ஐரோப்பா நாடாக இருந்தால் இந்த ஆங்கிலேயன் இந்த அறிவிப்பை சொல்லியிருப்பான். ஆனால் இங்கே 1ஆம் தேதி காலையில் ரயிலில் நின்று போச்சு. 1ஆம் தேதி காலையில் ஓடலை.
ட்ரெயின் ஓடலை.
அவன் எங்கே போவான்? வீடு இருக்கிறவன் வீட்டுக்கு இருப்பான். பிளாட்ஃபாரத்தில் பல லட்சம் பேர் படுத்து கிடக்கிறானே. உள்ள இந்தியா முழுக்க பிளாட்பாரம் வாசிகள், கேரா பிளாட்ஃபார்ம், வீடே இல்லாதவன் பல லட்சக்கணக்கான பேர் வாழ்கிறானே, அவன் எங்கே போவான் என்பதை இந்த அதிகார மையம் யோசித்ததா? இல்லை. அப்போ இது போன்ற கடத்தல் எதற்காக நடந்து? விபச்சாரத்திற்காக பெண்களை கடத்துவது, பிச்சை எடுப்பதற்காக பெண்களை கடத்துவது, இது ரெண்டும் சாதாரணமாக நடக்குது.
இந்த குற்றவாளிகளுடைய பின்னணி என்னவா இருக்கும்? எவ்வளவு துணிச்சலா செயல்படுறாங்க?
அவனை போலீஸுக்கு காவல்துறை பிடிச்சா அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில் இருக்கிறதை விட சௌரியமாக ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடும். சாதாரணமாக ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த குற்றவாளிகளும் குறைந்ததாக சரித்திர பதிவேடே இல்லையே. சரித்திர நீங்கள் கூலிப்படை காசை கொடுத்தா ரசித்து கொலை பண்ணுகிற கூலிப்படை எங்கே இருக்கான்? மதுரையில் இருக்கான், சிவகங்கையில் இருக்கான், ராமநாதபுரத்தில் இருக்கான், தூத்துக்குடியில் இருக்கான், திருநெல்வேலியில் இருக்கான். 5 மாவட்டத்திலையும் நீங்கள் ஆளை காமிச்சிட்டே கையை வெட்டுவான், காலை வெட்டுவான், ஆளை வெட்டுவான். நடக்குதா இல்லையா? இந்த கூலிப்படையுடைய பட்டியல் டிஜிபிக்கு தெரியாதா? ஒருத்தர் மேலே 25 கேஸ் இருக்குடா, இது நாடா? இல்லை சொல்லுங்க, 25 கொலை குற்றவாளியை கொலை கேஸை நிரூபிக்க முடியலன்னா போலீஸ் தேவையா?
வழக்கு
ஏங்க இது கேவலமாக இல்லை, பட்டு கேவலமாக இல்லை. அது ஒருத்தர் மேலே எத்தனை கொலை கேஸு?
25ன்றீங்க, 25 உயிர் போயிருக்கு.
ஆ ஆ ஆ இது எனக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அத்தனை குற்றவாளிகளுமே 10 கொலை வழக்கு குறைந்தபட்சம் இருக்கிறவன் தான் மறுபடியும் வெளியே வந்திருக்கான். அப்போ 10 பேர் செத்ததுக்கான தண்டனை, 5 பேர் செத்ததுக்கான தண்டனை.
நீங்க இந்த செய்தியை கேட்டோன்னு என்ன நினைச்சீங்க? டெல்லியில 800 பேர் காணாம
இல்லைங்க, இது மிக சாதாரணமான செய்தியாக தான் நான் நினச்சேன்.
அப்படித்தான்
அப்படித்தான் நினச்சேன். ஏன்னா நீங்கள் இப்போ கர்நாடகாவில் பள்ளி பையோடு எரிச்சேன்னு ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். சிபிஐயில் இருக்கக்கூடிய ஒரு அம்மையாருடைய மகளே காண, ஒரு மெடிக்கல் காலேஜ் மாணவியே காணோன்னு சிபிஐயில் இருக்கிறது. அதுக்கே நடவடிக்கை இல்லையே. ஏட்டையாவே எஸ்ஐ இல்லை. இங்கே சிபிஐயில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அம்மையாருடைய மகள் மருத்துவக் கல்லூரி, அந்த கர்நாடகா மருத்துவக் கல்லூரியில் காணணும். அவர் எங்கே இருக்கார்? ஆர்எஸ்எஸ்ல ஒரு பெரிய போஸ்ட். சிபிஐ போக முடியுமா? ஐபி போக முடியுமா? ரா அதிகாரிகள் போக முடியுமா? அப்போது அவன் வீட்டு பையன் என்ன பண்ணியிருக்கான்? காலேஜில் இருக்கிற அவங்க சொந்த காலேஜ் விருப்பப்பட்ட பெண்ணெல்லாம் கடத்திட்டு போய் கொன்று எரிச்சிருக்கான். அப்போது உணர்ச்சியே இல்லாமல் பண்ணிட்டான் அந்த இந்து மதம்.
அந்த அளவுக்கு இருக்கு.
உணர்ச்சியே, உணர்வே இல்லை, உணர்ச்சியே இல்லைங்க. அப்போது இதெல்லாம் இப்போ 3 லட்சம் பேர் விபச்சார பெண்கள் இருக்கா நான் சொல்கிறேன் இந்தியாவில், பம்பாய், டெல்லி, கல்கட்டாவில். இந்த 3 லட்சம் பேர் எப்படி வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க?
ஆனா எப்படி வந்திருப்பாங்க?
கடத்தப்பட்டு நீ காணா போன பட்டியல் தான் இது.
எந்த குடும்ப பின்னணி, எவ்வளவு பெரிய பஞ்சமா பார்த்தது
பாவம் பாவம்.
அத்தனை
14, 15, 16 வயது சிறார்கள் காணாம போயிருக்காங்களே, பெற்றோர்கள் என்ன பதட்டப்படுவாங்க?
ஆமாம் ஆமாம்,
குழந்தை நிலைமை என்ன? எதிர்காலம் என்ன?
கொடுமை. இதுக்கு
ஒரு ஆளுகிற அரசு, அதுவும் தலைமை இல்லையா? அது டெல்லின்றது தலை இல்லையா நமக்கு?
எல்லா ஸ்டேட்லையும் நடக்குது இது. நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வெடிச்சதுனால நம்ம பேசுறோம் இல்லையா?
இது சில என்ஜிஓஸ் நிறுவனங்கள் இதை பெருசாக செய்தியாகலாம். இந்த செய்தியை அவர்கள் மனிதாபிமானத்தோடு இந்த என்ஜிஓக்கள் இதை செய்தியாக்கலாம். இப்போ டெல்லியில் பெண்கள் காணாமல் போனதை பற்றியும் இதுதான் கதை.
உலகம் முழுக்க எஃப்சிஸ் ஃபைல் பற்றி அதான் கதை. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.